கன்னி ராசிக்காரர்கள் என்ன செய்தால் பிரபஞ்சம் உண்மையிலேயே அவர்களுக்கு துணை நிற்கும் என்று கேட்டால், அதற்கான ரகசியம் அவர்களின் சிந்தனை ஒழுங்கு, சேவை மனப்பான்மை மற்றும் குறை காணும் பழக்கத்தை மாற்றும் தருணம் என்பதில்தான் மறைந்திருக்கிறது. இயற்கையாகவே கன்னி ராசிக்காரர்கள் புத்திசாலிகள், விபரமானவர்கள், சிறு விஷயங்களையும் கவனிக்கும் தன்மை கொண்டவர்கள். ஆனால் அதே நேரத்தில் இதில் இன்னும் குறை இருக்கிறது, இது சரியாக இல்லை என்ற மனநிலை அதிகமாக இருப்பதால் பிரபஞ்சம் வழங்கும் வாய்ப்புகளையும் அவர்கள் சந்தேகத்தால் தள்ளிவிடுவார்கள். பிரபஞ்சம் கன்னி ராசிக்காரர்களிடம் எதிர்பார்ப்பது மிகப்பெரிய தியாகமோ ஆடம்பரமான பூஜையோ அல்ல, மாறாக தினசரி வாழ்க்கையில் சுத்தம், நேர்மை, சேவை மற்றும் நன்றி உணர்வு ஆகிய நான்கு விஷயங்களை உண்மையோடு கடைபிடிப்பதுதான். காலை எழுந்தவுடன் இன்று நான் பயனுள்ளவன், பயனுள்ளவள் என்று மனதிற்குள் சொல்லிக்கொள்வதே கூட பிரபஞ்சத்துடன் ஒரு ஒப்பந்தம் செய்வது போல் செயல்படும். காரணம், கன்னி ராசி புதன் ஆட்சி ராசி என்பதால் உங்கள் சொற்களும் எண்ணங்களும் நேரடியாக சக்தியாக மாறுகின்றன. மற்றவர்களை திருத்துகிறேன் என்ற பெயரில் காயப்படுத்தும் வார்த்தைகளைத் தவிர்த்து, நான் உதவ என்ன செய்யலாம் என்ற கேள்வியுடன் அணுகும் நாளில்தான் பிரபஞ்சம் உங்களுக்கு மறைமுக ஆதரவை ஆரம்பிக்கிறது. குறிப்பாக கன்னி ராசிக்காரர்கள் சிறிய சேவைகள், யாருக்கும் தெரியாமல் உதவுவது, அறிவை பகிர்வது, நோயாளிகள், முதியவர்கள், குழந்தைகள் அல்லது விலங்குகளுக்கு கருணை காட்டுவது இவற்றை செய்யும் போது அது நேரடியாக அவர்களின் கர்மக் கணக்கை சுத்தம் செய்கிறது. மேலும் பண விஷயத்தில் எப்போதும் பாதுகாப்பு என்ற பயத்திலேயே இல்லாமல் நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தில் ஒரு சிறு பகுதியை நல்ல காரியத்திற்கு ஒதுக்கும் பழக்கம் வந்தால் பிரபஞ்சம் இந்த மனிதருக்கு கொடுத்தால் சரியாக பயன்படுத்துவார் என்று முடிவு செய்து புதிய வாயில்களை திறக்கும். கன்னி ராசிக்காரர்கள் இயல்பாகவே உடல், மனம் ஆரோக்கியம் பற்றிய கவலை அதிகம் கொண்டவர்கள். அதனால் யோகா, நடைபயிற்சி, மூச்சுப் பயிற்சி அல்லது வாரத்தில் சில நாட்கள் மௌனம் கடைபிடிப்பது போன்ற பழக்கங்கள் வந்தால் உங்கள் உள்ளுணர்வு தெளிவாகி எந்த முடிவை எடுக்க வேண்டும் என்பதை பிரபஞ்சம் உங்களுக்குள் இருந்தே சொல்ல ஆரம்பிக்கும். மிக முக்கியமாக, எல்லாம் பரிபூரணமாக இருந்தால்தான் தொடங்குவேன் என்ற மனநிலையை விட்டுவிட்டு இப்போது இருப்பதிலிருந்து ஆரம்பிக்கிறேன் என்று ஒரு சிறு படி எடுத்தாலே போதும். பிரபஞ்சம் அடுத்த பத்து படிகளை உங்களுக்காக அமைத்துவிடும். கன்னி ராசிக்காரர்கள் தங்கள் மீது அதிகமாக கடுமையாக நடந்து கொள்வார்கள்.
அதை சிறிது குறைத்து, தங்களையும் ஒரு நண்பரைப் போலவே கருணையுடன் பார்க்கத் தொடங்கிய நாளில்தான் அதிர்ஷ்டம் மெதுவாக வேகமாக மாறும். தினமும் இரவு தூங்குவதற்கு முன், இன்று எனக்கு உதவிய சக்திக்கு நன்றி என்று மனதிற்குள் சொல்லும் ஒரு நிமிடமே கூட உங்களை பிரபஞ்சத்தின் ஆதரவு பட்டியலில் முன்னணிக்கு கொண்டு வரும். சுருக்கமாகச் சொன்னால், கன்னி ராசிக்காரர்கள் குறை பார்க்கும் கண்களை மூடி, சேவை செய்யும் கைகளை திறந்து, நம்பிக்கையுடன் ஒரு சிறு செயலையும் தொடங்கும் போது, பிரபஞ்சம் அவர்களை ஒருபோதும் கைவிடாது, மறைவாக வழி நடத்தும், சரியான மனிதர்களை சந்திக்க வைக்கும், சரியான நேரத்தில் சரியான வாய்ப்பை உங்கள் முன் வைத்துவிடும்.